அனைவருக்கும் மார்கழி மாத வணக்கங்கள். இந்த பதிவில் பதினெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சுமார் எட்டு நாட்கள் அப்படிங்கிறது ஒரு ஆறு ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுத்து அதன் மூலயமாக பணவரவை பெறக்கூடிய அமைப்பில் அவர்கள் இருக்கின்றார்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அந்த ஆறு ராசிக்காரர்கள் யார் அப்படிங்கிறதையும் அதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் ஒரு தெளிவான விளக்கத்தோடு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நண்பர்களை, புதுசாக நம்ம காணொலியை பார்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். ஆறு ராசிகளில் முதன்மையாக இருக்கக்கூடிய ராசி அப்படிங்கிறது மிதுனம் ராசி. மிதுனம் ராசிக்கு இந்த எட்டு நாட்கள் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எதிர்பாராத பண வரவின் மூலமாக மிகப்பெரிய மகிழ்ச்சி சந்தோஷத்தை எல்லாம் நீங்கள் பெறுவீர்கள். தொட்ட காரியங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உண்டு. நல்ல ஒரு காரிய அனுகூலம் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் தெய்வத்தின் மீது வச்ச நம்பிக்கை அப்படிங்கிறது ஒரு காலமும் வீண் போகாத ஒரு சூழ்நிலையில், அதாவது இந்த காலகட்டத்தில் அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைத்து உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும் நண்பர்களே. இதன் மூலமாக மிகப்பெரிய பணவரவு அப்படிங்கிறதை பெற்று கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய மிதுனம் ராசி நண்பர்களுக்கு அதிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய அமைப்பில் ஒரு நல்ல ஜாக்பாட் வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அதை நாம் தாராளமாக எதிர்பார்க்கலாம். மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் வேலை செய்யக்கூடிய இடங்களில் எந்த ஒரு டார்ச்சரும் இல்லாமல் மனம் நிம்மதியாக தெளிவாக வேலை செய்து முடிக்கக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. உங்களுக்கு வந்து எப்போவுமே மேலிடத்துல ஒரு சப்போர்ட்டிங் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும் நண்பர்களே. அதே மாதிரி தொழில் முறையில் இருக்கக்கூடிய மிதுனம் ராசி நண்பர்களுக்கு தொழிலில் வந்து மிகப்பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பில் மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கான தூரதேச பயணங்கள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். வெளிநாடு வேலை வாய்ப்புகளை அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு அமையக்கூடிய அமைப்பில் இருக்கும். உங்களுக்கான எதிர்பார்ப்புகள் அனைத்தும் இந்த எட்டு நாட்களுக்குள்ள நிச்சயமாக நிறைவேறும் நண்பர்களே. உங்களுக்கு உங்கள் ஜாதக ரீதியாக இப்போ சுக்கிர புத்தி அப்படிங்கிறது அதற்கு அடுத்தாப்புல சனி புத்தியோ போய் கொண்டிருந்தால் நிச்சயமான லாபம், எதிர்பாராத பணவரவு உண்டு. அடுத்ததாக கடகம் ராசி நண்பர்கள். கடகம் ராசி நண்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. சந்தோஷமான விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இப்போ கடகம் ராசி நண்பர்களுக்கு கிரக அமைப்புகள் மிகுந்த சாதகமான சூழ்நிலையிலேயே இருக்கின்றது. நீங்கள் நினைக்கலாம், அஷ்டம சனி காலத்தில் நமக்கு என்ன அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி. அதாவது எல்லா நேரமும் நமக்கு கஷ்டமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்காது. சில நேரங்கள் அப்படிங்கிறது நமக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பிலும் நிச்சயமாக உண்டு. அப்போ இந்த எட்டு நாட்களில் கடகம் ராசி நண்பர்களுக்கும் எதிர்பாராத பண வரவு நிச்சயமாக உண்டு. கொடுத்த பணம் நீண்ட நாட்களாக வராமல் இருந்தால் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த பணம் அப்படிங்கிறது கைக்கு வந்து சேரும். அதன் மூலயமாக நீங்கள் நீண்ட நாட்களாக சரி செய்யக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்வீங்க. உங்களுடைய பொருளாதார நிதி நிலை அப்படிங்கிறது நிச்சயமாக உயர்ந்து இருக்கும். பேங்க் பேலன்ஸ் அப்படிங்கிறது எப்போவுமே உயரக்கூடிய அமைப்பில் இருக்கும் நண்பர்களே. உங்களுக்கு இந்த எட்டு நாட்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் தான் நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய பர்சனல் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆதரவாக சக்சஸாக செய்து முடிக்கப்படும் நண்பர்களே. அதே மாதிரி உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது எந்த ஒரு டார்ச்சரும் இல்லாமல் சிறப்பான ஒரு வேலை வாய்ப்பை பெறக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் நிச்சயமாக இந்த நேரத்தில் ஏற்படும். நீண்ட நாட்களாக நீங்கள் தூரதேச பயணங்களுக்காக காத்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கான பயண வாய்ப்புகளுக்கு உங்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல அனுகூலம் அப்படிங்கிறது கிடைக்கும் நண்பர்களே. அப்போ எதிர்பார்த்த காரியங்கள் சிறப்பாக இருக்கும். தொழில்முறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எல்லாம் ஒரு புதிய முதலீடுகளை மட்டும் நீங்கள் தவிர்த்து விட வேண்டும். அப்போ இருக்கிறத வச்சு கரெக்டாக மெயின்டைன் பண்ணி போகக்கூடிய அமைப்பில் தான் கடகராசி நண்பர்கள் இருக்க வேண்டும் நண்பர்களே. உங்களுக்கும் நிச்சயமாக இந்த எட்டு நாட்களுக்குள் எதிர்பாராத பணவரவு உண்டு. அடுத்ததாக துலாம் ராசி நண்பர்கள். துலாம் ராசி நண்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அதாவது உங்களுக்கும் கிரக அமைப்புகள் மிகுந்த சாதகமான சூழ்நிலையில் இருப்பதால் நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. உங்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். எதிர்பார்த்த நண்பர்கள் அப்படிங்கிறது உதவிகள் செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. இதனாலேயே உங்களுக்கு சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த அந்த கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது எட்டு நாட்களுக்குள் நிச்சயமாக கிடைக்கும் நண்பர்களே. அப்போ துலாம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. நல்லதொரு காரிய அனுகூலங்கள் எல்லாம் உண்டாகும் நண்பர்களே. அப்போ தொழில்முறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். நிதிநிலை சிறப்பாக இருக்கும். பொருளாதார நிலை அப்படிங்கிறது சிறப்பாக உயர்ந்து நிற்கும். இதனால் உங்களுக்கு சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே இருக்கும் நண்பர்களே. அப்போ அந்த எட்டு நாட்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஜாக்பாட் வாய்ப்பு துலாம் ராசி நண்பர்களுக்கு உண்டு. அடுத்ததாக விருச்சகம் ராசி நண்பர்கள். விருச்சகம் ராசி நண்பர்களுக்கு இந்த எட்டு நாட்கள் அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த முன்னேற்றமான நாட்களாக இருக்கும். நமக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்குதே, நமக்கு என்ன முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். நமக்கான நேர காலங்கள் கஷ்டமான சூழ்நிலைகள் எப்போதுமே நம்மளை தொடர்ந்து கொண்டு இருக்காது. சில நேரங்களில் நமக்கு அது மாற்றி அமைக்கப்படக்கூடிய சூழ்நிலைகளெல்லாம் நிச்சயமாக உண்டு. அப்போ உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது, தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது, மண்மனை யோகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமான சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் இந்த விருச்சகம் ராசி நண்பர்கள் இருப்பீங்க. உங்களுக்கான முயற்சி முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது தடையில்லாமல் வெற்றியை தரக்கூடிய அமைப்பில் தான் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை அப்படிங்கிறது நிறைவேற்றப்படும். அதாவது ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு ஒரு முக்கியமான பர்சனல் விஷயங்கள் அதாவது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அமைப்பிலெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஆதாயகரமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படும். எதிர்பார்த்த பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. புரியுதுங்களா? புதிய நண்பர்கள் மூலயமாக உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலம் அப்படிங்கிறது உண்டாகும். இருந்தாலும் இந்த முதலீடுகள் பண்ணுற விஷயங்கள் அப்படிங்கிறது, தொழில்முறை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக முதலீடு பண்ணுற அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் தவிர்த்து விட வேண்டும் நண்பர்களே. எதிலும் நீங்கள் ஒரு சுயமாக யோசனை பண்ணி முடிவெடுத்தீங்கன்னா அது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை இருக்கும். அதிகமாக அடுத்த ஒரு இடத்தில் ஆலோசனை அப்படிங்கிறது நீங்கள் கேட்காமல் இருப்பதுதான் உங்களுக்கு நல்லதுன்னே நீங்கள் எதிர்பார்த்துக்கலாம். உங்களுக்கான பண வரவு அப்படிங்கிறது இந்த எட்டு நாட்களில் திருப்திகரமான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கும் நண்பர்களே. உங்களுக்கான பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அதற்கு அடுத்தாப்புல மகரம் ராசி நண்பர்களுக்கு, இந்த மகரம் ராசி நண்பர்களுக்கு முதல் பிரச்சனையே உடல் ஆரோக்கியம் சரி செய்யப்படும் அப்படிங்கிறது தான். அதற்கு அடுத்தாப்புல பண வரவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு தெளிவான ஒரு இது கிடைக்கும் அப்படிங்கிறதை நம்ம எடுத்துக்கலாம். அப்போது உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது நமக்கு சரி செய்யப்படும். பொதுவாகவே இந்த மகரம் ராசி நண்பர்களுக்கு இந்த கால் வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம், எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பில் தான் நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கான எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்திலும் நம்ம சக்ஸஸ் தரக்கூடிய அமைப்பில் தான் இருப்போம். அப்போது நீண்ட நாட்களாக ஒருத்தர்கிட்ட கொடுத்த பணம் வராமல் இருக்குது, அதை நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அது வருமா வராதா அப்படின்னு கேட்டால் இந்த நேரத்தில் உங்களுக்கு உங்களுடைய பணம் கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பில் இருக்கும். புதிய நண்பர்கள் அறிமுகமாக ஆங்க, இருந்தாலும் அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் பார்த்து கவனமாக பழகணும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கலாம். உதவிகள் செய்யணும்னு சொல்லி சில பேர் உங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி செஞ்சு உங்ககிட்ட மிகப்பெரிய ஒரு உதவியை எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருப்பாங்க. அதாவது ஒரு சின்ன உதவியை செஞ்சு மிகப்பெரிய உதவியை உங்ககிட்ட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. அதுக்கு நீங்கள் வந்து தலையிட வேண்டாம். அது வந்து எந்த காரணத்துக்கிட்டும் உங்களுக்கு அது சக்ஸஸாக இருக்காது நண்பர்களே. அதே மாதிரி மகரம் ராசி நண்பர்களுக்கு இப்போ நமக்கு ஏழரை சனி போயிட்டு நமக்கு என்ன அதிர்ஷ்ட வாய்ப்பு இருக்க போகுதுன்னு நீங்கள் நினைக்கலாம். அதாவது சூழ்நிலைகள் மாற்றி அமைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி நமக்கான கிரக சூழ்நிலைகள் அப்படிங்கிறது நமக்கு சாதகத்தை தரக்கூடிய அமைப்பில் தான் இருக்குதே தவிர பாதகம் செய்யக்கூடிய சூழ்நிலைகளில் இல்லை. அதனால் மகரம் ராசி நண்பர்களுக்கு இந்த எட்டு நாட்களுக்குள் ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நண்பர்களே. அப்போது அதிர்ஷ்டத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய மகரம் ராசி நண்பர்களுக்கு கை நிறைய பணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ மிகப்பெரிய பண வரவை, ஒரு மிகப்பெரிய தொகையை நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் அந்த தொகை இந்த நேரத்தில் நம் கைக்கு வரும். அதை வைத்து நம்மளுக்கான சிக்கல்களை தீர்க்கக்கூடிய அமைப்பில் இருப்போம். பேங்க் பேலன்ஸ் அப்படிங்கிறது உயரக்கூடிய அமைப்பில் இருக்கும். நிதிநிலை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது மிக மிக சிறப்பாக இருக்கும். புதிய முதலீடுகளை மட்டும் நாம் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து விட வேண்டும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க நண்பர்களே. அப்போ குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு.
அடுத்ததாக மீனம் ராசி நண்பர்களுக்கு மீனம் ராசி நண்பர்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றியை தரக்கூடிய அமைப்பில் ஒரு நல்ல யோகமான காலகட்டங்களை அப்படின்னே நம்ம சொல்லலாம். பொதுவாகவே மீனம் ராசி நண்பர்களுக்கு இப்போ ஏழரை சனியும் ஜென்மச்சனியும் வரப்போது என்ன நமக்கு யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அதாவது எப்போதுமே பிரச்சனைகள் அப்படிங்கிறது துன்பத்தை தரக்கூடிய அமைப்பிலேயே நமக்கு தொடராது. சில நேரங்களில் அந்த சூழ்நிலைகள் அப்படிங்கிறது மாற்றி அமைக்கப்படும். அப்போ நமக்கு ஒரு சில நேரங்களில் கிரக அமைப்புகள் சாதகமாக வருகின்ற பொழுது நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அந்த நல்ல விஷயங்களை நாம் தக்க வைத்து கொள்ள வேண்டும், சுதாரிச்சுக்கிற வேண்டும் அப்படிங்கிறதான். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது எப்போதுமே கதவை தட்டிக்கிட்டே இருக்காது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் யார் மூலயமாகவோ வரும். ஆனால் வருகின்ற வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான். அப்போ மீனம் ராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் ஒரு வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஆதாயகரமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ இந்த நேரத்தில் பண வரவு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். இந்த மீனம் ராசி நண்பர்களுக்கும் நிச்சயமாக ஒரு ஜாக்பாட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உண்டு. எதிர்பாராத அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களுக்கு பண வரவு நிச்சயம் கிடைக்கும். ஒரு மிகப்பெரிய தொகையை நீங்கள் கையில் பெறுவீங்க. நீண்ட நாட்களாக உங்களுக்கு எதிர்பார்த்து கொண்டிருந்த பண வரவு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைச்சே தீரும். அப்போது யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்து வச்சுருந்தீங்கன்னா அதை ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் வரலை அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பில் இருக்கும். உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு சரியான மருத்துவ முறை அப்படிங்கிறத கையாளணும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது, அதாவது குடும்ப உறவுகளுக்குள்ளே இருக்க பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போது எல்லாரும் ஒரு சந்தோஷ மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய அமைப்பில் இரு இருப்போம். அப்போது பொருளாதார ரீதியாக நம்மளுடைய நிதி நிலைமை அப்படிங்கிறது நிச்சயமாக உயரும் நண்பர்களே. அதே மாதிரி உங்களுக்கு பொது இடங்களில் நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கான மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ இதுக்கெல்லாம் ஒரு காரணம் அப்படிங்கிறது பணம். அந்த பணம் அப்படிங்கிறது நம்ம கையில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கான தோற்றப்பொழிவு சிறப்பாக இருக்கும் இல்லையா? அப்போது நமக்கான கஷ்டகாலங்கள் தீரக்கூடிய அமைப்பில் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் ஜாக்பாட்டின் மூலயமாக பணத்தை பெறுவீர்கள் நண்பர்களே. ஆக இந்த ஆறு ராசிக்காரவங்களுக்கும் மிகப்பெரிய ஜாக்பாட் வாய்ப்புகள் உண்டு நண்பர்களே. நீங்கள் முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய ராசிகளுக்கெல்லாம் ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி புத்தி காலங்கள் போயிட்டுருக்கான்னு கொஞ்சம் பாருங்கள். அந்த புத்தி காலங்கள் அப்படிங்கிறது போய் கொண்டிருந்தால், அதாவது எந்த தசை தசா புத்தியானாலும் சரி, அதில் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியினுடைய புத்தி ஒன்பதாம் அதிபதியினுடைய புத்தி போய்கிட்டு இருந்தால் நிச்சயமாக எதிர்பாராத பண வரவு அப்படிங்கிறது உண்டு நண்பர்களே. அதனால் இந்த ஆறு ராசிக்காரவங்களுக்கு இந்த நாட்களில் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலயமாக ஜாக்பாட் லாட்ரி யோகம் உண்டு நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.